ලංකා බැංකුවයි මේ ඔබේ වාසනා නිදානයයි ජාතියේ.
கடந்த எண்பது ஆண்டுகளுக்கு மேலாக இலங்கை வங்கி நாட்டின் பொருளாதார அபிவிருத்திக்கும் மக்களின் நிதி தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் பாரிய பங்களிப்பை வழங்கிக் கொண்டிருக்கின்றது என்பது கண்கூடு. இலங்கை வங்கி லாபத்தினை மாத்திரம் பிரதான குறிக்கோளாக கொள்ளாமல் இலங்கை மக்கள் அனைவரும் சுபீட்சமாக வாழ வேண்டும் என்ற நல்லெண்ணத்தோடும் அயராது பாடுபட்டு வருகின்றது. இலங்கை வங்கி பாரிய தொழில் நிறுவனங்களுக்கு உறுதுணையாக நிற்கும் அதே வேளை சிறிய மற்றும் நடுத்தர அளவிலான தொழில் முனைவோருக்கும் பங்களிப்பை வழங்கி வருகின்றது. அத்துடன் பொருளாதாரத்தில் பின்தங்கிய தரப்பினரின் வாழ்வாதாரத்தை கட்டியெழுப்பவும் பாடுபடுகின்றது. தேசத்தின் மாபெரும் நிதி நிறுவனமான இலங்கை வங்கி நாட்டின் அனைத்து மாகாணங்களிலும் ஆயிரக்கணக்கான சிறிய மற்றும் நடுத்தர அளவிலான தொழில் முனைவோர்களின் உருவாக்கத்திற்கு பின்னின்று செயற்படுகின்றது.
මේ ගොවිපොලේ බිම් ප්‍රමාණය අක්කර තිස් පහක් වෙනවා.
இந்த பண்ணை பிரதேசம் சுமார் முப்பத்தஞ்சு ஏக்கரை கொண்டுள்ளது.
පළතුරු හැටියට චින්චේසි, අඹ, කජු, පේර වගා කරලා තියෙනවා.
மா, கொய்யா, கஜு ஆகிய பல வகைகளோடு மரக்கறிகளான கத்தரி, பச்சை மிளகாய் மற்றும் தக்காளி ஆகியவையும் பயிரிடப்பட்டுள்ளது.
එළවලු එළවලු භෝග හැටියට බටු මිරිස්, තක්කාලි වගා කරලා තියෙනවා. සේවක සංඛ්‍යාව විසි දෙනෙක් මේ වෙනකොට වැඩ කරනවා. මට මේ හැම අවස්ථාවකදීම ලංකා බැංකුව උදව් කරලා තියෙනවා.
இந்த பண்ணையில் இதுவரை இருபது ஊழியர்கள் சேவை புரிகின்றார்கள்.
ඒ වගේම ලක්ෂ හැටක ණය මුදලක් අරගෙන තමයි මම මේ වගාව මේ තත්ත්වයට පත් කරේ.
இலங்கை வங்கியின் மூலம் சுமார் அறுபது லட்சம் கடன் தொகையை பெற்றே இந்த பண்ணையை முன்னேற்றினோம்.
තවත් ඉදිරියට මට සැලසුම් ගොඩක් තියෙනවා. හැම අවස්ථාවකදීම ලංකා බැංකුවේ මූල්‍ය දායකත්වය මම බලාපොරොත්තු වෙනවා.
இந்த பண்ணை இந்தளவில் வெற்றி பெற இலங்கை வங்கியே காரணம் என கூற விரும்புகிறோம்.
මේ ගොනුව සාර්ථක කර.
விவசாயத்துறைக்கு முன்னுரிமை அளிக்கும் வடமத்திய மாகாணத்தின் தொழில் முனைவோர்களின் கனவையும் இத்திட்டங்களின் மூலம் இலங்கை வங்கி நனவாக்கியுள்ளது.
උතුරු මැද පළාතේ ඇත්තටම අපි ගත්තොත් සුළු හා මධ්‍යම පරිමාණ ඒ වගේම සූක්ෂම මට්ටමේ ව්‍යවසායක විශාල ප්‍රමාණයක් ඉන්නවා.
சிறு மற்றும் இடைநிலை வியாபாரிகளைப் போல நுண்கடன் பெற்ற வியாபாரிகளும் பெரிய அளவில் வடமத்திய பிரதேசத்தில் உள்ளனர்.
ඔවුන්ට සඳහා අවශ්‍ය මූල්‍ය ශක්තිය ලබා දීම අපේ ප්‍රධාන අරමුණ ව්‍යාපාරයක් වගේම.
இவர்களுக்கு தேவையான நிதியுதவியை வழங்குவதே எமது பிரதான நோக்கமாகும்.
சிறிய முதலீட்டுடன் வியாபாரங்களை ஆரம்பித்தவர்கள் இலங்கை வங்கியுடன் இணைந்து தொழிலதிபர்களாக உருவாகியுள்ளமை சிறப்பானதாகும். பெருமளவிலான மக்களுக்கு தொழில் வாய்ப்பினை வழங்கி அத்தொழிலதிபர்கள் இலங்கை வங்கியின் நோக்கத்தையும் இலக்கையும் மெய்ப்பித்திருக்கின்றனர்.
මම ඉස්සෙල්ලම පෞද්ගලික ආයතනයක වැඩ කරේ.
நான் முதலில் தனியார் நிறுவனம் ஒன்றில் வேலை செய்தேன்.
මට තනියම ව්‍යාපාරයක් පටන් ගන්න ඕන කියලා සිහින තිබ්බා.
எனக்கென்ற ஓர் சொந்த வியாபாரம் ஒன்றை ஆரம்பிப்பதே எனது கனவாக இருந்தது.
සල්ලි තිබුණේ නෑ. මම රුපියල් දෙදහස් පන්සීයක් වගේ පොඩි මුදලක් තමයි තිබුණේ.
இருந்தாலும் அதற்கான பணம் என்னிடம் இருக்கவில்லை.
මමයි වයිෆුයි තමයි මුලදී වැඩ කරේ. ඊට පස්සේ පෞද්ගලික ආයතනයක තමයි, බැංකුවක තමයි ඉස්සෙල්ලම ලෝන් එක ගත්තේ.
ஆரம்பத்தில் நானும் எனது மனைவி மாத்திரமே இங்கு வேலை செய்தோம். இலங்கை வங்கி ஊழியர்கள் எனக்கு நிறைய உதவி செய்தார்கள்.
ඒකේ මට ඕන විදිහට හම්බුන්නේ නෑ.
எனக்கு தேவையான மொத்த பணத்தையும் எந்த தடையுமின்றி வழங்கினர்.
ඊට පස්සේ ලංකා බැංකුව ඒ මග සාඛාවෙන් තමයි මට ආවට පස්සේ සේවක කට්ටිය හරියට උදව් කරා.
இன்றைய நாளில் இந்த வியாபாரத்தில் சுமார் பன்னெண்டு ஊழியர்கள் வேலை புரிகின்றனர்.
මට අවශ්‍ය මුදල් ප්‍රමාණය දුන්නා. දැන් මං සේවකයෝ දොළහක් විතර ඉන්නවා.
இன்று நான் ஒரு வெற்றி பெற்ற வியாபாரியாக ஆகியுள்ளதற்கு இலங்கை வங்கியே காரணம்.
දැන් හොඳට ව්‍යාපාරය කරගෙන යනවා.
அத்தொழில் முயற்சியாளர்கள் தங்களது வியாபார திறமைகளை சர்வதேச நாடுகளில் நிரூபிப்பதற்கு வழிவகுத்தமையை எண்ணி இலங்கை வங்கி பெருமிதம் கொள்கின்றது.
දෙදහස් එකොළහේ පටන් ගන්නකොට පළවෙනියෙන්ම මම උත්සව භාණ්ඩ ලබා දෙන්න පටන් ගත්තේ.
இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நான் உற்சவ பொருட்களை வாடகைக்கு வழங்கும் வியாபாரம் ஒன்றை ஆரம்பித்து இதுவரையில் இலங்கை வங்கியோடு மிகச்சிறந்த தொடர்பொன்றை வளர்த்து கொண்டுள்ளேன்.
මේ වෙනකොට ලංකා බැංකුවත් එක්ක දීර්ඝ ගමනක් ගිහිල්ලා තියෙනවා. හෝටල් තුනක් ඇති කරලා තියෙනවා ඒ සහයෝගයෙන්.
அவர்கள் உதவியோடு மூன்று ஹோட்டல்களை ஆரம்பித்துள்ளேன்.
ඍජුව හා වක්‍රව රැකියා සෑහෙන ප්‍රමාණයක් ලබා දීලා තියෙනවා.
இதன் மூலமாக பலருக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் பல தொழில் வாய்ப்புகளை என்னால் வழங்கக்கூடியதாக உள்ளது.
ඒ සඳහා අතහිත දුන්නේ ලංකා බැංකුව කියන එක මතක් කරන්නට ඕනේ. ඒ ගැන මට ලොකු ආඩම්බරයක් තියෙනවා.
அதை எண்ணும் போது எனக்கு பெருமையாக உள்ளது.
මම ඉදිරියටත් ලංකා බැංකුවත් එක්ක ගනුදෙනු කරලා ඉදිරි ගමනක් යන්න බලාපොරොත්තු වෙනවා.
எதிர்காலத்தில் இலங்கை வங்கியோடு இணைந்து நீண்ட பயணம் ஒன்றை செல்ல எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன்.
ළමයි දෙන්නෙක්ගෙන් ආරම්භ කරපු මේ විද්‍යාලය අද වෙනකොට ළමයි එක්දහස් දෙසීයක ප්‍රමාණයක් ඉන්නවා.
ஒரு சில பிள்ளைகளோடு ஆரம்பித்த இந்த பாடசாலையானது இன்றைய நாளில் சுமார் ஆயிரத்தி இருநூறு பிள்ளைகளுக்கு கல்வி வழங்கும் பாடசாலையாக மாறியுள்ளது.
උසස් පෙළ දක්වා පන්ති පැවැත්වෙන. මේ කටයුතු කරන ශාලාවක්. අදටත් මට විශාල වශයෙන් ලංකා බැංකුව උදව් කරනවා.
உயர்தரம் வரையான வகுப்புகள் இங்கு இருக்கின்றன.
බොහෝම නිහතමානීව මෙන්න මේ ඉහළම තලයට නිර්මාණ පරිදි කටයුතු කරමින් සහයෝගය ලබා දෙන බව මම ප්‍රකාශ කරන්න කැමතියි.
இன்றும் எனக்கு இலங்கை வங்கி மாபெரும் உதவிகளை வழங்குகின்றது. இதை நான் முழு மனதோடு கூறுகிறேன். இன்றைய நாளில் ராகுல வித்தியாலயம் மிகப்பெரிய பாடசாலையாக மாறிக்கொண்டு வருகிறது.
අද වෙනකොට රාහුල විද්‍යාලය දැවැන්ත පාසලක් බවට පත් වෙමින් පවතිනවා. ඒකට දැවැන්ත සෙවණැල්ලක් තමයි ලංකා බැංකුව මම කියන්න කැමතියි.
அதற்கான விசேட உதவிகளை இலங்கை வங்கியே வழங்குகிறது.
தொழில் முனைவோர்களாக வேண்டும் எனும் எதிர்பார்ப்புடன் இலங்கை வங்கியை அணுகுவோர் சர்வதேச அளவில் வெற்றி பெற வங்கி தனது முழு ஆதரவினையும் வழங்கும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை.